கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம். நம்முடைய தேவன் கிருபை நிறைந்த தேவன். அவருடைய கிருபைதான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்துகிறது. நாம் அறிந்தும் அறியாமலும் தேவன் அவருடைய கிருபையினாலே நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு தேவை நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே தான் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டது போல நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் நம்முடைய தேவன் நமக்கு இரக்கத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய இரக்கத்தினால தான் நாம் இன்றைக்கு இவ்விதமாக இந்த உலகத்தில் காணப்படுகிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கபடி நமக்கு சரி கட்டாதபடி நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி தேவன் நம்மை இவ்விதமாக வைத்திருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள நாம் தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேர வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். கிருபாசனத்திலே வீற்றிருக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் கிருபை நிறைந்தவர், அவர் மன உருக்கம் உள்ளவர். ஆகவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் சகாயம் பண்ணும் தேவனாக இருக்கிறார். முந்தைய வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பலகி பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிறார் பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் நமக்கு எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவன்தான் நம்முடைய தேவன். ஆகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே கூட சொல்லப்பட்டது சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உன் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அவர் நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்கிற தேவனாக இருக்கிறார். சகாயம் என்றால் ஏதோ ஒரு துன்பத்திலே, ஒரு ஆபத்திலே, ஒரு தேவையிலே இருக்கும் பொழுது ஒருவர் வந்து நமக்கு உதவி செய்வதுதான் சகாயம் செய்வது. ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மை சிருஷ்டித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சகாயம் செய்யும் தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் நாம் அவரை பற்றி கொள்ளுவோம், அவருக்கு பிரியமாயிருப்போம். தேவன் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து அவருடைய கிருபாசன தண்டையிலே நாம் சேரும்படியாக தேவன் நமக்கு இரக்கம் செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் எங்களுக்கு கிருபை செய்கிறவர், சகாயம் செய்கிறவர் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. உம்முடைய சகாயம் எந்த சூழ்நிலையிலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்போதும் கிடைக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம். அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.